இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்று முதல் பகுதியிலும், இரண்டாவது பகுதியிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்பதை குறித்தும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆறாவதாக தரிசனம் பெற்றுக்கொள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை என்பதை அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் நாம் பல வசனங்களை வாசிக்கின்ற பொழுது தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே பேதுரு உபவாசம் பண்ணி ஜெபிக்கின்ற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர் அப்படி ஜெபித்து முடித்த பின்பு மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தார். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து ஒரு காட்சியை பார்க்கிறார். அந்த காட்சி என்னவென்றால், வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட ஒரு பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும், அதிலே பூமியில் உள்ள சகலவிதமான நாலுகாட் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்பொழுது பேதுரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்ட மனிதர்கள் பேதுருவை தேடி வருகின்றதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் பேதுருவோடு கூட பேசினார். நீ உன்னை 3 பேர் தேடுகிறார்கள், நீ அவர்களுடனே கூட செல் என்று சொன்னார்.
எவ்வித சந்தேகம் படாமல் நீ போ என்று சொல்லி அனுப்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். கொர்நேலியுவை குறித்த மாத்திரத்திலே அவனுக்கு தேவதூதன் பிரத்யட்சமாய் தரிசனமாகி பேதுருவை அழைப்பி, நீயும் உன் சிநேகிதரும் உன் உறவின் முறையாரும் பேதுருவால் சொல்லப்படுகிற வார்த்தைகளை கேளுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே கொர்நேலியு அந்த மூன்று மனிதர்களை அனுப்பியிருந்ததை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் பேதுருவை அந்நிய ஜாதியானோடே அல்லது புறஜாதியாரின் மத்தியிலே அனுப்புகின்ற ஒரு காட்சியை குறித்து தரிசனத்தை பெற்றுக்கொண்டான் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எந்த ஜனத்தினால் ஆயினும் அவருக்கு பயந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் கொடுத்த அந்த தரிசனத்தின் மூலமாக பேதுரு இப்பொழுது புறஜாதியாரின் மத்தியிலே, ஆண்டவரை அறியாத ஜனங்கள் மத்தியிலே கடந்து செல்லுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கே கொர்நேலியும் அவனுடைய உறவின் முறையார் யாவரும் அவனுடைய வீட்டாரும் பேதுரு வந்து பேசுவதற்காக காத்திருந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இங்கே 42ஆம் வார்த்தையிலே, அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவம் மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் எல்லார் மீதும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியை நாம் பலமாய் பெற்றிருக்கின்ற பொழுது, நான் அவருடைய சமூகத்திலே உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது, அல்லது நாம் ஜெபிக்கும்படியாய் காத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் நமக்கு தரிசனங்களை கொடுக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பேதுரு ஒரு சிறப்பான தரிசனத்தை பெற்றுக்கொண்டார். கொர்நேலியோடு கூட தேவதூதன் பேசினார். இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்தார்கள். வார்த்தை பிரசங்கிக்கப்பட்டது, வசனம் சொல்லப்பட்டது. வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருந்த யாவர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற பொழுது அவர் நம்மை இருக்கின்ற இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு அழைத்து செல்லுகிறார். எங்கே தேவையோ அங்கே அழைத்து செல்லுகிறார். எங்கே வார்த்தை அவசியமோ அங்கே கர்த்தருடைய மனிதர்களை, அப்போஸ்தலர்களை கொண்டு செல்லுகிறார் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்றால் தரிசனங்களை பெற்றுக்கொள்ள, தரிசனங்களை பெற்றுக்கொள்ள. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது பிரத்யட்சமாய் தரிசனங்களை பார்க்கிற, ஜெபித்துக் கொண்டிருப்போம், ஆனால் தரிசனம் நமக்கு காண்பிக்கப்படும். அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கை என்பது ஏதோ ஆலயத்திற்கு சென்று விட்டு வருவதல்ல, பக்தியாயிருப்பதல்ல. அதை காட்டிலும் மேலாக நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தரிசனங்களை காண்கிற ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கிருபைக்காக நாம் காத்திருப்போம். ஆண்டவரே, என்னை நிரப்பும், ராஜ்யத்திற்கேற்ற தரிசனங்களை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். பரம தரிசனங்களை உங்களுக்குள்ளே வைப்பார். நீங்கள் கர்த்தருக்காய் பலமாய் ஓடுகிற ஒரு நபராய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.